திருமணமானதும் சினிமாவிலிருந்து விலகிய குடும்ப பெண்களாக மாறிய நடிகைகள். அட இவருமா இந்த நடிகையுமா இதில் இருக்கின்றனரா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். சினிமா என்பது ஒருவருக்கு எந்த நேரத்தில் புகழை பெற்றுத்தரும் என்பது தெரியாதாம். ஒருவேளை புகழடைந்து விட்டால் அவர்கள் நினைத்து பார்க்க முடியாத உயரத்துக்கு கொண்டு செல்லுமாம். அந்த வேளையில்தான் தமிழ் சினிமாவில் டாப் நடிகைகளாக வலம் வந்தவர் சிலர் மட்டுமே திருமணமானதும் சினிமாவை விட்டு விலகி குடும்பத்துடன் செட்டிலான சம்பவங்களும் நிகழ்ந்துள்ளன. அப்படி சினிமாவுக்குள் முழுக்க போற்று நடிகைகள் குறித்து இந்த பதிவில் காண்கலாம். நைன்டீன்ஸ்களில் பிற்பாதியில் தமிழ் சினிமாவில் அசுர வளர்ச்சி கண்ட நடிகைகளில் ஷாலினியும் ஒருவராவார். இவர் குறைந்த அளவிலான படங்கள் மட்டுமே நடித்துள்ளார் என்றும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் அவர் நடித்த படங்கள் பெரும்பாலானவை பிளாக் பஸ்டர் ஹிட்டாகவும் அப்படி லக்கி ஹீரோயினாக வலம் வந்த ஷாலினி கடந்த இரண்டாயிரத்தில் நடிகர் அஜித்தை காதலித்து திருமணம் செய்து கொண்டாராம். திருமணத்துக்கு பின்னர் சினிமா விட்டு விலகிய ஷாலினி அதன் பின் படங்களில் தலை காட்டவே இல்லையாம். இவருக்கு தற்போது இரண்டு குழந்தைகளும் உள்ளன. தமிழ் சினிமாவில் டாப் நடிகர்களாக விஜய், அஜித், கமல், சூர்யா ஆகியோருடன் ஜோடி போட்டு நடித்தவர் தான் அசின். இவர் நடித்த போக்கிரி, தசாவதாரம், வரலாறு, கஜினி ஆகிய படங்களை இன்றளவும் பேசப்பட்டு வருகிறது மக்கள் மத்தியில். இவருக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மைக்ரோமேக்ஸ் கம்பெனியின் நிறுவனம் ராகுல் சர்மாவுடன் திருமணமானது. திருமணத்துக்கு பின் குடும்பத்துடன் செட்டிலான அசின் அதன் பின் சினிமாவில் நடிக்கவே இல்லையாம். தமிழ், தெலுங்கில் அறிமுகமான சில ஆண்டுகளிலேயே மளமளவென உச்சத்தை தொட்ட நடிகர்களிலும் ரிச்சாவும் ஒருவர். இவர் தமிழில் சிம்புவுடன் ஒஸ்தி, தனுஷின் மயக்கம் என்ன போன்ற படங்களிலும் நடித்துள்ளாராம். மேலும் தெலுங்கு படங்களிலும் பிரபாஸ், ராணா உள்ளிட்ட நடிகர்களுடன் நடித்துள்ளார். இவர் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு படிப்பதற்காக சினிமாவை விட்டு விலகினாராம். அதன் பின் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்ட ரிச்சா அதன் பின் சினிமா பக்கம் தலைகாட்டவே இல்லையாம். கௌதம் மேனன் இயக்கத்தில் மின்னலே படத்தின் மூலம் ஹாலிவுட்டில் அறிமுகமானவர்தான் ரீமாசென். இதையடுத்து விஜய், விக்ரம், விஷால், மாதவன், சிம்பு போன்ற முன்னணி நடிகர்களுடன் ஜோடியாகவும் நடித்தவர் ஆவார். இவர் சினிமா பெயரில் பத்து ஆண்டுகள் முடிவுக்கு வந்தது. இவர் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு திருமணத்துக்கு பின் சினிமாவை விட்டு விலகினாராம். சிம்புவின் சிலம்பாட்டம் படம் மூலம் சினிமாவில் ஹீரோயினாக என்ட்ரி கொடுத்தவர்தான் சனா கான். இவர் தமிழ் மட்டுமன்றி தெலுங்கு, இந்தி, மலையாளம், கன்னடம் ஆகிய மொழிகளிலும் நடித்து ஃபேமஸான நடிகையால் வலம் வந்தவர்தான் இவர். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு விஷாலின் அயோக்கியா திரைப்படத்தின் ஐட்டம் டான்ஸ் ஆடியவர்தான் இவர். அதன்பின் சினிமாவுக்கு குட் பை சொல்லிவிட்டு முஃப்தி அனாஸ் சயீத் என்பவரை திருமணம் செய்து கொண்டு செட்டிலானாராம். இதுபோன்ற பல நடிகைகளும் சினிமாவில் விட்டு விலகி போய் குடும்பத்துடன் செட்டிலாகி வலம் வருவர் என்று சமூக வலைதளங்களில் பெரும் பரவலாகி வருகிறதாம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.